சூரிய குல வம்சத்தின் குல தெய்வம் யார் என்று தெரியுமா? ஸ்ரீரங்கம் ரங்கநாதருக்கும் அயோத்தியில் இருக்கும் ராமருக்கும் என்ன தொடர்பு என்பதை இப்பொழுது நாம் பார்ப்போம். மனிதர்களாக பிறந்த அனைவருக்குமே குலதெய்வம் என்று உள்ளது. அதே போல மகாவிஷ்ணு மனிதனாக ஸ்ரீராமராக அவதாரம் எடுத்தவர். அயோத்தியில் அவர் வணங்கிய குலதெய்வம்தான் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர். இதனை நிரூபிக்கும் வகையிலேயே உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் ராமர் கோவில் கட்டுவதற்காக சில ஆண்டுகளுக்கு முன்பு அடிக்கல் நாட்டும் போது ராமரின் குலதெய்வமான ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலிலிருந்து வஸ்திரங்கள் மற்றும் கொள்ளிடம் ஆற்றில் இருந்து மண் அனுப்பி வைக்கப்பட்டது. மகாவிஷ்ணுவின் 108 திவ்ய தேசங்களில் முதன்மையானதாகவும் பூலோக வைகுண்டம் என்றும் போற்றப்படுவது திருச்சி ஸ்ரீரங்கம் ஆலயம். இந்த ஆலயம் எப்படி இங்கு வந்தது? ஸ்ரீரங்கநாதர் இங்கு எழுந்தருளியிருப்பது எப்படி என்று பலருக்கும் கேள்வி எழலாம். ஆழ்வார்கள் பலரால் பாடப்பெற்றுள்ளது ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் ஆலயம். மூலவர் ரங்கநாதர் என்றும் பெரிய பெருமாள் என்றும் திருநாமங்கள் உடையவர். உற்சவமூர்த்தியான ரங்கராஜர் நம்பெருமாள் என்றும் அழகிய மணவாளன் என்றும் போற்றப்படுகிறார். ரங்க விமானத்தில் அர்ச்சா ரூபமாக அவதரித்த ஸ்ரீரங்கநாதரை ஸ்வாகு குலத்தை சேர்ந்த மன்னர்கள் தங்களின் குல தெய்வமாக அயோத்தியில் வைத்து பூஜை செய்து வந்தனர். இந்த குலத்தை சேர்ந்த ராமபிரான் சீதையை மீட்க உதவிய விபீஷணனுக்கு ஸ்ரீரங்கநாதர் விக்கிரகத்தை பரிசாக அளித்தார். விபீஷணன் இலங்கைக்கு எடுத்து செல்லும் வழியில் தர்மவர்மா என்னும் சோழ மன்னனின் வேண்டுகோளுக்கு இணங்க மூர்த்தத்தை காவிரி நதியின் கரையில் தன் அரசனான இலங்கையை நோக்கி அருள் தரும் முகமாக பிரதிஷ்டை செய்ததாக ரங்க மாகாத்மியம் கூறுகிறது. ஸ்ரீரங்கநாதர் ராமரின் குலதெய்வமாக ஆனது எப்படி?
விபீஷணன் அசுர குலத்தை சேர்ந்தவர் என்பதால் இவ்வளவு பெரிய விமானத்தை sri rangam வரை சுமந்து வந்திருக்கிறார். இந்த ஆலயத்தில் தை மாதத்தில் நடைபெறும் பிரம்மாண்ட திருவிழா பூபதி திருநாள் கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேகத்திற்கு முன்பாக ராமரின் குலதெய்வமான ஸ்ரீரங்கநாதரையும் அவர் நிர்மாணித்த ராமேஸ்வரம் ராமநாத சுவாமியையும் வழிபட வருகிறார் பிரதமர் நரேந்திர modi.
Dim dum da na da dim da na da dim dum da na da dim da na dim dum da na dim dum da na da dim da na na o da ni.
இத்தனை பிரசித்தி பெற்ற sri rangam ரங்கநாதர் கோவில் ஸ்ரீராமனின் குலதெய்வம், அதுவும் அயோத்தியில் உள்ள ஸ்ரீராமனின் குலதெய்வம் என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? இதை இன்று தெரிந்து கொள்வதில் நாம் பேரானந்தம் கொள்கிறோம்.
Dum da na da na dim da na da dim da na na da na dim da na da dim da na da na da di na di na da na na da na dim da na da dim da na na da na da di na di na.